வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவராம் திருவள்ளுவரையும் செயலராம் பாரதிதாசனையும் ஒருங்கிணைப்பாளர் பாரதி சுடர் சகோதரர் நீலகண்ட தமிழையும் வணங்கி, ஜெர்மன் தமிழருவி வானொலி இயக்குனர் சகோதரி சசிகலா விஜயனையும் மைத்துனர் நைனை விஜயன் அவர்களையும் வணங்குகிறேன். STEP TV இயக்குனர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களையும் என் நிகழ்வில் பங்கேற்று கவிதை வாசிக்க இருக்கும் அனைத்து கவிதை பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். என் கவிதையை வாசிக்கிறேன். சுற்றுச்சூழலும் பாதுகாப்பும் என்ற தலைப்பில் இன்றைய கவிதை. சூழல் நிறைந்து சுற்றும் உலகம், சூழல் நிறைந்து சுற்றும் உலகம், சுழற்சி தடைபட அகுதல் முறையோ, சுழற்சி தடைபட அகுதல் முறையோ, பஞ்சபூதங்கள் பழுது செய்யலாமா, பஞ்சபூதங்கள் பழுது செய்யலாமா, தஞ்சமடைந்தன தகர்த்தல் சரியோ, தஞ்சமடைந்தன தகர்த்தல் சரியோ, எண்ணத்தில் எதிர்மறை ஏற்றம் ஏனோ, வண்ணத்தில் பாகுபாடு வகைகள் தானோ, வண்ணத்தில் பாகுபாடு வகைகள் தானோ, மனதை ஆட்டும் மமதை நிறையவே, மனதை ஆட்டும் மமதை நிறையவே, சனங்கள் அல்லலில் சாவது சரியோ, சனங்கள் அல்லலில் சாவது சரியோ, காப்பியம் தந்த கருத்தை நன்றாய், காப்பியம் தந்த கருத்தை நன்றாய், தப்பாது செய்து தணிந்திடல் முறையே, தப்பாது செய்து தணிந்திடல் முறையே, கூட்டம் சேர்ந்து கூறிடும் யாவும், கூட்டம் சேர்ந்து கூறிடும் யாவும், சட்டமாகுது சங்கெடுத்து ஊதுது, சட்டமாகுது சங்கெடுத்து ஊதுது, பட்டம் பெறவே பக்குவமாய் கற்றிடல், பட்டம் பெறவே பக்குவமாய் கற்றிடல், பட்டறை உயர்ந்திட பகுத்து ஆய் ஆய்ந்திடவே, பட்டறை உயர்ந்திட பகுத்து ஆய்ந்திடவே, நல்லவை பொழுதும் நயமாய் உரைத்திடு, நல்லவை பொழுதும் நயமாய் உரைத்திடு, அல்லவை அகற்றி அண்டம் காத்திடு, அல்லவை அகற்றி அண்டம் காத்திடு, சல்லடை வழியே சலிக்கின்ற பொழுதில், சல்லடை வழியே சலிக்கின்ற பொழுதில், நல்லவை தங்கியே நன்றாயிருத்தல், நல்லவை தங்கியே நன்றாயிருத்தல், உள்ளம் உலகிற்கு உதவவே நினைத்திடு, உள்ளம் உலகிற்கு உதவவே நினைத்திடு, கல்மணம் கொண்டோர் களமாடி வெல்வீர், கல்மணம் கொண்டோர் களமாடி வெல்வீர், வள்ளுவம் வாழ்வுக்கு வழிகாட்டி என்றே, வள்ளுவம் வாழ்வுக்கு வழிகாட்டி என்றே, பள்ளியில் பாங்காய் பகர்தல் நன்றே, பள்ளியில் பாங்காய் பகர்தல் நன்றே, சூழல் சிறக்கவே சூழ்ந்து உயரவே, சூழல் சிறக்கவே சூழ்ந்து உயரவே, ஆற்றல் பெற்றே அகிலம் சிறக்கும், ஆற்றல் பெற்றே அகிலம் சிறக்கும், அலை பேசியினால் அல்லலுறும் சிறார்கள், அலை பேசியினால் அல்லலுறும் சிறார்கள், நிலை பேசி கை கொடுத்து கரை சேர்ப்போம். நிலை.